Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரத்துக்கான பெஸ்ட் பெர்ஃபார்மரா ஜாக்லின், முத்து, விஷால் இந்த 3 பேருமே தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அதே நேரத்துல ஒஸ்ட் பெர்ஃபார்மரா ரஞ்சித், பவித்ரா இந்த 2 பேருமே தேர்வாயிருக்காங்க. எப்போ இந்த தேர்வு முடிஞ்சோ அப்போ இருந்தே பவித்ராவோட புலம்பல் ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. உண்மையாவே தாங்க, பவித்ராவை பொறுத்தளவுல நேருக்கு நேரா யாருகிட்டையும் பதில் சொல்றதுக்கு அவங்க கிட்ட வார்த்தைகளே இருக்காது. அதே நேரத்துல என்ன பேச விட மாட்டேங்க, என்னோட கருத்துக்களுக்கு இங்க மதிப்பே இல்ல அப்படிங்கிற மாதிரி புலம்பி தள்ளுவாங்க. இன்னைக்கு கூட Nomination ஃப்ரீ பாஸ யாருக்கு கொடுக்கலாம், உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே அவங்களோட கருத்துக்கள்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா தான் பவித்ராட்ட கேக்குறாங்க. அந்த நேரத்துல கூட எனக்கு யோசிக்கிறதுக்கு டைம் வேணும், உடனே பேச சொன்னா எப்படி அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. என்னம்மா எல்லாரும் கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட அரை மணி நேரமா டிஸ்கஷன் போகுது. அதுக்கப்புறமா கூட உங்ககிட்ட பேசுறதுக்கு கருத்துக்கள் இல்ல அப்படின்னா நீ என்ன கேம் ஆடுற? கேமும் ஆடி தொலைறது கிடையாது. அதே நேரத்துல ஒஸ்ட் பெர்ஃபார்மரா சொல்லிட்டாங்க அப்படின்னா உட்கார்ந்து புலம்புறது. இப்ப லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா விஷபாட்டில் தர்ஷிகாவும் ஊர்க்கிழவி பவித்ராவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பவித்ராவை பொறுத்தளவுல என்னடி பண்றது, நான் சூப்பரா கேம் ஆடுறேன்டி, சூப்பரா டாஸ்க் விளையாடுறேன்டி, என்ன தாண்டி எல்லாரும் குறி வைக்கிறாங்க, முத்துக்குமரன் கேவலமா ஆடுறான், ஜாக்லின் படு மோசமா ஆடுறா, மஞ்சரி தீபக்கெல்லாம் பார்த்தாலே வெறுப்பாகுது, அவங்க எல்லாம் கேம் ஆடுறாங்க, அவங்க எல்லாருமே என்ன டார்கெட் பண்றாங்க, அவங்க ஆடுற கேம் எல்லாம் பிடிக்கவே இல்ல, அவங்க எல்லாம் ரொம்பவே போலியா இருக்கிறாங்க, நான் தான் உண்மையா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்குது. ஏமா நீ கேமே ஆடல, என்னமோ 2-3 சீரியல்ல நடிச்சிட்ட, உன்னோட ஆதரவாளர்கள் இப்பமும் Bigg Boss நிகழ்ச்சியில உனக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே எதுக்கு ஓட்டு போடுறானுங்க அப்படிங்கறது எனக்கு புரிய மாட்டேங்குது. பவித்ரா என்னங்க பண்ணிட்டாங்க? உட்கார்ந்து புரணி பேசுறத மட்டும்தான் வேலையை வச்சுட்டு இருக்காங்க. முழு நேர ஊர்க்கிழவியா இந்த சீசன்ல இருக்கிறது பவித்ரா தான். ஆனந்தி இருக்கும்போது ஆனந்தி கூட உட்கார்ந்து எல்லாரையும் புரணி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப பார்த்தோம் அப்படின்னா தர்ஷிகா கூட புரணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த வாரம் தர்ஷிகா போயிட்டாங்க அப்படின்னா அடுத்ததா ஜெஃப்ரி கூட உட்கார்ந்து புரணி பேசுறாங்க. இதை தவிர வேற என்னப்பா பண்ணாங்க? சரி, என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல யாரு வெளியேற போறாங்க அப்படிங்கிற பல எதிர்பார்ப்புகள் நமக்குள்ள இருக்குது. அதுலயும் குறிப்பா இந்த Bigg Boss நிகழ்ச்சியை மிட் நைட் மசாலாவா மாத்திர தர்ஷிகா, விஷால் இந்த 2 பேருமே ஒரே நாள்ல எவிக்ட் ஆனும் அப்படிங்கிறது தான் Bigg Boss ரசிகர்களோட எண்ணமா இருக்குது. ஆனா அந்த எண்ணத்துல மண்ணள்ளி போடுற மாதிரி சத்யா தான் வெளியே போறாரு அப்படிங்கிற மாதிரி பல செய்திகள் வருது. இருந்தாலும் அன்அபிஷியல் ஓட்டிங்ல யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க, இந்த வாரம் டபுள் எவிக்ஷனா சிங்கிள் எவிக்ஷனா அப்படிங்கறது எல்லாத்தையும் டீடைலா பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓட்டிங்க பொறுத்தளவுல முதல் இடத்துல ஊர்க்கிழவி தான் இருக்குது. யாருங்க? பவித்ரா தான். யார் தான் ஓட்டு போடுறானுங்கன்னே தெரியல. 20.08% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1,48,943 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல சவுண்டு சௌந்தர்யா, அவங்கள பொறுத்தளவுல 18.92% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதாவது 1,40,341 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. மூணாவது இடத்துல ஜாக்லின், ஜாக்லினை பொறுத்தளவுல 11% வாக்குகள், அதாவது 81,567 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. நாலாவது இடத்துல அருண் பிரசாத், மாக்கிங் கிங் அப்படின்னு சொல்லலாம். அவரை பொறுத்தளவுல 9.70% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதாவது 71,904 வாக்குகள் வாங்கியிருக்காரு. அஞ்சாவது இடத்துல சத்யா இருக்காருங்க. பாத்துக்கங்க, அஞ்சாவது இடத்துல சத்யா இருக்கிறாரு. சத்யாவை பொறுத்தளவுல 8.63% வாக்குகள் வாங்கியிருக்காரு. நம்பர்ல பார்த்தோம் அப்படின்னா 63,986 வாக்குகள் வாங்கியிருக்காரு. ஆறாவது இடத்துல ரயான். ரயானை பொறுத்தளவுல 8.60% வாக்குகள் வாங்கியிருக்காரு. அதாவது 63,757 வாக்குகள் வாங்கியிருக்காரு. ஏழாவது இடத்துல அன்ஷிதா. அன்ஷிதாவை பொறுத்தளவுல 8.50% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. மொத்த ஓட்டுகள் 63,037 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. எட்டாவது இடத்துல விஷால். விஷாலை பொறுத்தளவுல 8.30% வாக்குகள் வாங்கியிருக்காரு. ஒட்டு மொத்தமா 61,794 வாக்குகள் வாங்கியிருக்காரு. கடைசி இடத்துல தர்ஷிகா. தர்ஷிகாவை பொறுத்தளவுல வெறும் 46,240 வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது கண்டிப்பா தர்ஷிகா தான் இந்த வாரம் வெளியேற வேண்டிய ஒரு போட்டியாளர். இருந்தாலும் இந்த வாரம் முதல் எவிக்ஷனா சத்யா வெளியேற்றப்படுறார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்குது. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல முதல் போட்டியாளரா சத்யா வெளியேற்றப்படுறாரு. டபுள் Eviction இருக்குமா, இந்த தர்ஷிகா வெளியே போறாங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். ஆனா ஓட்டிங் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா விஷால், தர்ஷிகா இந்த ரெண்டு பேரும் தான் வெளியேற வேண்டிய போட்டியாளர். மக்கள் ஓட்டுக்கு விஜய் டிவி மதிப்பு கொடுக்காம தான் சத்யாவை இந்த வாரம் வெளியே அனுப்புறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல சத்யா ஏதாவது பண்ணாரா அப்படின்னு கேட்டோம்னா சத்யா எதுவுமே பண்ணலங்க, மிச்சர் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்களை பொறுத்தளவுல மிச்சர் திங்கிறவங்க கூட உள்ள இருக்கட்டும்பா, இந்த ரெண்டு மூஞ்சியும் பாக்குறதுக்கு பிடிக்கவே இல்ல, பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது. விஷால் தர்ஷிகா தான் வெளியேறணும் அப்படிங்கிறது மக்கள் பல பேரோட கருத்தா இருக்குது. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல விஷால் தர்ஷிகாவை காப்பாத்தி விஜய் டிவியை பொறுத்தளவுல சத்யாவை வெளியே அனுப்புறானுங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த பவித்ரா வந்து எல்லாரையும் குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க மேல இருக்கிற தவிர யாருமே சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி புலம்புறதெல்லாம் பார்க்கும்போது பவித்ராவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.